இன்றைக்கு அறிஞர் கருத்துக்கு யாரோ யாரோ என்றால் யார் அவர் தான் ஆசிரியர் தான் போடுவார்.
யாரோ ஆ. ம்.
யாரோ என்றால் நீக்க வேண்டியார்.
ம்.
ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம்.
ஆ. இதை நானும் அங்கேயே வாச்சிருக்கிறேனப்பா.
சும்மா
அதான் அவர் யாரோ ஒன்று போட்டுக்கிறார்.
தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம் இருந்தானே.
ம். ஒரு அனுபவம்.
துரோணரும் கர்ணனும் சித்தங்கலங்கிய போது டொட் டொட் டொட். துரோணரும்
ம்.
நல்ல கதையா போண்டை. வீரம் என்றால் என்ன என்று பொதுவில் எவரும் கேட்பதில்லை.
ம்.
அவ்வாறு கேட்காமல் இருப்பதற்கு காரணமும் உண்டு. சரியோ? அதாவது வீரம் என்பது குறித்து அவரவர் தம்மளவில் பொருள் கொள்கின்றனர்.
ம்.
ஆம், 5-6 பேருடன் சண்டையிடுவது அல்லது சண்டையிடுவதையே சாதாரண வழமையாக கொள்வது, வீதியில் நின்று பொதுமக்களை அதட்டுவது என வீரத்தை பலவாறாக பலரும் புரிந்து கொள்கின்றனர்.
ம்.
ஆனால் வீரம் என்பதற்கு ஔவையார் தருகின்ற விளக்கம் இங்கு கவனிக்கத்தக்கது. புலனைந்தும் வென்றான் தன் வீரமே வீரம் என்கிறார் ஔவையார். ஆத்தி எங்க போகுது கருத்தண்டு.
<laughs> ஐம்புலங்களையும் வெல்லணும்.
அப்போ ஒரு தரம் வீரம் உள்ளவர்கள் இல்லை.
ம்.
ஆக வீரம் என்றால் அது புலன் ஐந்தையும் வெல்லுகின்றதாக இருக்க வேண்டும். ஆம், புலனடக்கம் இல்லாதவனால் போர்க்களத்தில் நின்று களமாடுவது இயலாத காரியம். அங்கே நின்று யோசிச்சோன்னு அம்மாவை அப்பா வேண்டாம் எல்லாம் பிரச்சனையாக போடும்.
புலனண்டா என்னது?
ஐம்புலன் தெரியாது.
கண் காது மூக்கா செவியா?
அதான் അതിൻ്റെ செயற்பாடுகள் பார்த்தல்,
கேட்டல்.
போய் கேட்டல், சுவாசித்தல், இந்த மனம் நல்லொரு வாசம் வருதுண்டா முடிஞ்சது கதையெல்லாம். இல்லாதவனால் போர்க்களத்தில் நின்று களமாடுவது இல்லாத காரியம். துரோணர் மிக பெரும் வீரர்.
ம்.
அவரின் மன உறுதிக்கு முன்னால் அனைத்தும் தவிடுபொடியாகிவிடும்.
ம்.
எனவே துரோணரை மனத்தால் பலவீனப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவரை பாண்டவர்களால் வெல்ல முடியும் என தீர்மானிக்கின்றான் பார்த்தசாரதி. யார் பார்த்தசாரதி சொல்லுவாங்க?
ம். ஆ.
கண்ணன், கிருஷ்ணன்.
கண்ணனா?
ஆம், துரோணரை நிலைகுலிய வைக்க என்ன செய்யலாம்?
ம்.
அசுவத்தாமா, நீ இதை நலமுரிய நினைக்கிறீர்கள்.
ம். அஸ்வசுமான்.
அசுவத்தாமா என்ற அவரது மகன் போர்க்களத்தில் இறந்து விட்டான் எனும் பொய் செய்தியை துரோணருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என கண்ணன் முடிவு செய்கிறான்.
ம்.
பொய் செய்தியை சொன்னால் தான் அவர் தன் பலத்தை வீரத்தை இழப்பார். என்ன, துரோணருக்கு தகவல் செல்கிறது.
ஆ.
தனக்கு கிடைத்த தகவலை உறுதி செய்ய அவர் தருமரை நாடுகிறார்.
ம்.
அத்துலஞ்சது தருமரை பொய்யல்லுமே தருமர் அசுவத்தாமா இறந்தது மெய்யேற உரைக்க கூறி யானை என மெல்லிதாய் பகர துரோணர் மனஞ்சோந்து தன் கரத்திட இருந்த வில்லை நழுவ விட அந்நேரம் துரோணரை நோக்கி வீசப்பட்ட பாணம் அவரை கொள்கிறது.
ம்.
ஐயோ, துரோகத்தனம் தான் நடந்திருக்குடா. கிருஷ்ணர் துரோகம் தான்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லோர் மதுரா.
நல்ல பாட்டு என்ன அந்த பாட்டு?
சு ஓ நல்ல பாட்டு தானே அது.
ஆ
நீ அந்த படம் பார்க்கட்டி கர்ணன் படம்.
ஆ
கர்ணன் தேரில் இருக்க கர்ணனுக்கு அம்பு எய்து விட்டுருவாங்க. கர்ணன் சாகிற தருவாயிலே அதுக்குள்ளே தருவாயிலேயும் போய் அவன் புண்ணியத்தை வாங்குறதுக்காக கிருஷ்ணன் மாறு வேஷம் போட்டு பிராமண வேஷம் போட்டு போகிறார்.
ஆ ஆ ஆ
பாடியுண்டு பாடியுண்டு போக அவன் குடவல்லல்லான கர்ணன். அந்த நேரத்திலேயும் அவன் அம்பை இழுத்து தத்த புண்ணியத்தை தானம் கொடுக்குறான். அதான் கர்ணன். செஞ்சோற்று கடந்து என்று பார்த்தது படம். அது என்ன, அவன் கர்ணன் பாண்டவர்கள் என்ற சகோதரன்.
ஆ
ஆனால் யாரோட நிற்கிறான்? துரியோதனன் பக்கம் நின்று போராடுறான். ஏன் இல்லை, துரியோதனாக்கள் தான் எடுத்து வளர்த்து சின்னலேருந்து அவங்க நண்பனாகிறான்.
நண்பனா?
நான் எடுத்து வளர்த்து அப்போ அந்த அங்கே சாப்பிட்டுட்டான்.
ஆ ஆ
பேருந்து இங்கே தாய் போய் தான் நீ தான் என்ற மேனன்னு சொல்லி அவனு செய்யலாத அவன். ஏன்னா அவன் செஞ்சு வச்சுக்கணும். அங்கே நான் சாப்பிட்டேன், நான் அவனுக்கு தான் நான் நிற்கணும்.
எப்படி அதான் பாட்டு ஆடி இருக்கிறாங்களே என்ன?
அப்படி ஒரு கட்டம் கிடக்கு.
அதான் முதல்ல இருந்த பாட்டு இல்லை அப்போ அந்த பாட்டு, அந்த படத்தில் இருந்த அந்த பாட்டு, அந்த என்னது உள்ளத்தில் நல்ல உள்ளம் எழுதின பாட்டு என்ன?
எது என்ன முதல் இந்த பாட்டு? ஓ ஓ அதுங்கண்ட கவிஞர்கள் எழுதின. ஓ
பாட்டு என்ன பாட்டு தான் நேற்று பாடினவங்களாப்பா அந்த பாட்டு.
பண்ணுவாங்களா இங்க? எனக்கு கண்ணன் முடிவு செய்கிறான். துரோணனுக்கு நோக்கி வீசப்பட்ட பானம் அவரை கொள்கிறார். இதே போலத்தான் மாவீரனாகிய கர்ணன் போர்க்களத்தில் நிலை குலைந்து போகிறான்.
ம்
அன்னை குந்திதேவி கண்ணனை சந்திக்காதவரை கர்ணன் சித்தம் கலங்கியவன் அல்ல.
ம்
அன்னை அதுவும் கிருஷ்ணர் தான் விடுறார். போய் அம்மான்னு சொல்லு, நீ அர்ஜுனனுக்கு அம்பைகிறத ஒதுக்காயதாக காணும். அவன் கடைசி ஒதுக்காயதாக அதை தான் காப்பாற்றி போடுவான்டாங்க. எல்லாம் எல்லாம் குள்ளத்தனம் கண்ணன் வேலை.
<laughs>
ஓ என்ன செய்வது, பெற்றதாய் தன்னை பார்த்து விட்டால் எதிரே போர் தொடுப்பவர்கள் தன் சகோதரர்கள் என்ற உண்மையை அவன் தெரிந்து கொண்டான்.
ம்
பாண்டவர்கள் இங்கே நிற்கிறாங்களோ, அவன் துரியோதன் பக்கம் நிற்கிறான். ஆனால் முன்னுக்கு நிற்கிற முழு பேரும் என்ற சகோதரர்கள் என் அம்மா என்று தெரிஞ்சிட்டு தான். இதன் காரணமாக அவன் சித்தங்கலங்கி செய்வதறியாத போர்க்களத்தில் தனித்து நிற்கிறான். அந்நேரம் கர்ணன் தங்களின் அண்ணன் என்பதை அறியாத பாண்டவர்கள் கர்ணன் மீது கணை தொடுக்க அவன் போர்க்களத்தில் விழுந்து கிடக்கிறான். அது மட்டும் பாண்டவர்களுக்கு தெரியும் அவன் சகோதரன் என்று. அவன் கர்ணன் அவன் எதிராளி என்று தான் நேற்று போடுறாங்க. ஆம், துரோணரும் கர்ணனும் எங்கனம் மனம் சோர்வுட்டார்களோ அதுபோல் எங்கள் தமிழ் அரசியல் தரப்பு இப்போது சோர்வுற்று போயுள்ளது. <laughs> இதுக்கு இந்த கொடுமையை யார் சொல்றது?
நான் ஐயா இப்போ அர்ஜுன் ஐயா அதில் குழம்பினோன்னு அர்ஜுனா தூக்கி போட்டிருப்பேன்னு சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஓ ஆம், தமிழ் அரசியல் கட்சிக்குள் ஏற்பட்ட உள்ளக முரண்பாடு அவர்களை சோர வைத்து அவர்களின் பயணத்தை திசை திருப்பி விட்டது.
ம்
எனவே இவர்களால் அனுரவன் அரசாங்கத்துக்கு எந்த இட்டல் இடைஞ்சலும் இருக்க போவதில்லை. சரியோ?
ஒற்றுமையெல்லாம் ஒன்றும் செய்யல.
இவர்கள் தங்களுக்குள்ளேயே மோதிக்கொள்வர்.
அது
இனி இதுதான் நடக்கும், இதுதான் நியதி என்றால் அதுதான் நடக்கும்.
என்னப்பா சும்மா சாதாரண சொல்லி முடிச்சுட்டு என்ன?
அந்த சொல்லி வேறு என்ன இதுதான் நடக்க போகுது. நீங்கள் இனி இனி அவருக்கு நீங்கள் எல்லாம் உடஞ்சு கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சண்டை பிடிச்சோண்டு நீங்களே செத்து போ சரியாக இருக்க வேண்டதான் வந்துட்டு இப்போ கதை. பார்த்து எங்கே உனது பாரத போரில் கொண்டு வந்து முடிச்சு கிடக்குது.
என்னத்துக்காக தொடங்கினீங்கள் கடைசியாக
துணங்க நீங்கள் என்ன செய்கிறீர்கள், என்ன நடக்குது ஒன்றும் முழங்க இல்லை.
அடிபட்டு தான் முதல்ல அங்கே நம்மட அந்த போராட்டத்துக்கெல்லாம் அடிபட்டவங்கள்ட்ட பார்க்க உள்ளுக்குள்ள உள்ளுக்கு இப்போ தங்களுக்குள்ள இவங்களே அடிபடுறாங்க.
ஓ தங்களுக்குள்ளே வர்றாங்க, என்ன செய்யறது?
ஓகே, நாங்கள்
சரி, ஏதோ இறைவன் தான் எங்களை காப்பாற்றணும், தமிழர்களை ஆண்டவன் தான் காப்பாற்றணும். இது ஆண்டவன் கைவிட்டுட்டான். ஏனென்றால் உங்களோட என்னையும் மேலாடாப்பா நீங்களே ஏதோ இன்னும் பட்டு தெளியும் கூடான்னு விட்டாச்சு.
தெளிங்கிறான் விட்டாச்சு.
அந்த கட்டத்தில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஏதோ இனி அவரவர் சிந்த அது எங்கட மக்களும் அப்படித்தாடா நல்லதை செய்கிறோம் லூசன்ன்றாங்கள் இல்லையே. யோசிச்சுப்பார். சில சில எல்லாரும் பிழை இல்லாதவர்கள் இல்லை, பிழையும் செய்யக்கூடியவர்கள் இருக்கத்தான் வேணும்.
இல்லை ம்
பிழையும் செய்வாங்க. அப்போ பிழை செய்யக்க நாலு நல்லது செய்கிறான்னு யோசிக்கிறது அப்படியும் யோசிக்கிறேன் இல்லை, அவனை விழுத்த பார்க்குறது.
அதை தட்டி கொடுக்க தெரியாது.
அப்போ அப்படித்தான் எங்கள்கிட்ட சமுதாயம் இப்போ வளர்ந்து கொண்டு இருக்கு, போய் கொண்டு இருக்கு. என்னண்டா எனக்கு ஒன்றும் விளங்க இல்லை. இது ஏதோ நடக்கட்டும்.
ம்
சரி, நாங்கள் இத்தனை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.